Kadaga Rasi அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்து வெற்றிகளை தந்து கொண்டிருந்த குரு பகவான் ஆடி மாதம் முதல் மூன்றாம் இடத்துக்கு மாறுகிறார். எப்பொழுதும் குரு மாறும் பொழுது யோகத்தை செய்வார். பாக்கியஸ்தானத்தை பாக்கியாதிபதி பார்த்தால் சகல பாக்கியமும் சேரும். இரண்டுல குரு என்று எல்லா காரியத்திலும் இறங்கி எல்லாமே விட்டகுறை தொட்டகுறை என்று பாதியிலே நின்று இதுவரை மன உளைச்சல் தந்தது. குருவின் பார்வைப்படும் 7, 9, 11ஆம் பாவங்களால் இனி யோகத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள். திருமணம் தாமதமாகி நிற்பவர்களுக்கு இனிதே திருமணம் நடக்கும். திருமணம் ஆகி கோர்ட்டு வம்பு வழக்கில் இருந்தவர்கள் ஒன்று சேருவார்கள் அல்லது மறுவாழ்க்கை அமையும். கூட்டுத் தொழில், வெளிநாட்டு பயணம், நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். வேலைவாய்ப்பு விஷயத்தில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்க போவதால் இதனால் வரை கோயில் குளம் என்று சுற்றி உங்கள் கோரிக்கைகளை வைத்து அதில் ஏமாற்றம் அடைந்த உங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த பதவி பட்டங்கள் வந்து சேரும். பூர்வீக சொத்து பரிமாற்றம், புது முயற்சிகள் கைகூடும். லாபஸ்தானத்தை ஒன்பதாம் அதிபதி பார்க்கப் போவதால் பொருளாதார நிலை திருப்தி தரும். சிலர் பண கொடுக்கல் வாங்கலில் சிக்கியிருந்தால் அந்த பிரச்சனைகள் முடிவு பெற்று தனவரவு ஆதாயம் கிடைக்கும். குரு ஆறாம் பாவத்துக்கு ஆறாம் பாவமான 11ஆம் வீட்டை பார்க்கப் போவதால் ஆரோக்கியம், நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும், மகிழ்ச்சி பொங்கும். புனித யாத்திரை செல்வீர்கள். பரிகாரம்: அருகிலுள்ள கோயிலில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ துர்க்கையம்மனை வெள்ளிக்கிழமையில் வணங்குங்கள்.